இந்த டீசர் வரும்போதே நாங்கள் வந்து எல்லாருமே பிளான் பண்ணிட்டோம், இந்த thangalaan படம் எப்போ வருதோ அப்போ வந்து இதே கெட்டப்பில் நம்ம தேட்டருக்கு போகணும். அது வரைக்குமே நாங்கள் வந்து அந்த படத்துக்காக எல்லாருமே முடியிலிருந்து தாடியிலிருந்து எல்லாமே அந்த படத்துக்காக அந்த படம் வர வரைக்குமே கெட்டப் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடித்தது போலவே அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த அந்த டீசர் வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்குமே முடி வெட்டக்கூடாது, தாடி ஷேவ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாள் வரைக்குமே நாங்கள் வந்து இந்த படத்துக்காக பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இதில் இருக்கவங்க எல்லாருமே சினி ஃபீல்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தான், எல்லாருமே ஒரு சில படமும் பண்ணியிருக்காங்க. இப்போ thangalaan படம் பார்க்கறதுக்காக அதே கெட்டப்பில் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் மேக் பண்ண வீடியோவும் பழமானேரி பஞ்சாயத்துன்ற யூடியூப் சேனல் இருக்குது, அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அந்த வீடியோ பழக்குழு படக்குழுவினர்கிட்டே போய் அங்கேருந்து எங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் வந்துச்சு. இதை பார்த்தும் கண்டிப்பாக வாழ்த்துக்கள் வரும். இந்த இந்த டீமில் இருக்கும் யாராவது ஒருத்தவங்களுக்கு thangalaan படத்தில் வாய்ப்பு இல்லைனாலும் அடுத்த படம் எடுக்க போகிற விஷயத்தில் வாய்ப்பு தரணும்னு பாரஞ்சித் சார் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
இந்த கெட்டப்போட பத்திரமா போய் பார்த்தீங்களா?
புரியல சார்? இந்த கெட்ட போட இல்லை இல்லை பார்க்கல. பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இல்லை, அவர் வந்து எல்லா ப்ரமோஷன் எல்லா ஊருக்கும் வந்திருந்தாரு, திருச்சி வந்தாரு.
இல்லை, எல்லா ஊருக்கும் வந்தார், எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வரலை, அந்த இது யாரும் சொல்லலை, அந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டு தகவல் யாரும் தெரிவிக்கல எங்களுக்கு.
தகவல் தகவல் தெரியல.
இல்லை, இப்போ thangalaan ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கு, இல்லை கேஜிஎஃப் அந்த டைப்ல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதான் சார், எங்களுக்கே வந்து அது வந்து ஒரு சஸ்பென்ஸ் தான்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் பண்ண வீடியோவே வந்து எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நேம் வாங்கி கொடுத்துருக்குன்னா அப்போ அந்த படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வம் தான், அந்த படத்தை பார்க்க போகிற ஆர்வம். அதுவும் இந்த கெட்டப்பில் நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சொல்ல முடியாத ஒரு அளவுக்கான ஒரு சந்தோஷம் தான் அது.
ஒரு பேர் உங்க பேர்?
புரியல சார். என் பேர் வந்து விழுப்புரம் அஜித் செல்வராஜ்.
நான் ஸ்கெட்ச் கார்த்திக். இதுக்கு முன்னாடி விக்ரம் சார் கூட ஸ்கெட்சில் வில்லனா பண்ணியிருந்தேன். thangalaan அந்த படத்தோட போஸ்ட் பார்த்தோன்னே நம்ம கல்யாணம் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு என்னோட படம் ரகுதாத்தாவும் ரிலீஸ். நான் அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த படத்துக்கு கூட நான் போகாமல் நான் வந்து thangalaan getup போட்டு வந்திருக்கேன். அப்படி காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து நடிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை விட விக்ரம் அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த கெட்டப் நாங்கள் போட்டு வந்திருக்கிறோம். இந்த இதை இந்த இதை இயக்குனர் பா ரஞ்சித் சார் பார்த்தாங்க அப்படின்னா thangalaan டூ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட டீமுக்கு யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் விக்ரம் அண்ணனை ரொம்ப பிடிக்கும். thangalaan வெற்றி பெற எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
டீம் சார்பாக நன்றி.
சார், ரகுதாத்தா நடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, அதை அதை பெருசா பேசுற, தங்கலான பெருசா பேசுறீங்க, எது அதுல எதுவும் காரணங்கள்?
ஆ சார், இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். விக்ரம் சாரை எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து விக்ரம் சாரோட ஃபேனு. அவர் கூட நடிச்சிருக்கேன். thangalaan வந்து பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தேன். அது இந்த தேதியில் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு வந்து விக்ரம் சார் தான், நான் என்னை விட விக்ரம் சார் தான் எனக்கு வந்து மெயின். அதனால் நான் தங்கலானுக்கு வந்திருக்கேன் சார். ஆமாம், இருந்தாலும் எனக்கு ரகுதாத்தால வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சுமன் குமார் சாருக்கும் ஹம்பல் ஃபிலிம்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.